சந்தியா, எங்கம்மா இவ்வளவு நேரமா போயிட்டு வர?
அதுவாப்பா, என் ஃப்ரெண்டு தமிழ இல்ல தமிழ் செல்வியை பார்த்துட்டு வரேன்ப்பா.
ஓ ஃப்ரெண்டு தமிழ் செல்வியா? உன் கூட படிச்சீங்களா?
ஆமா.
கேள்விப்படாத பேரா இருக்க.
ஆமாப்பா, என்னோட ஃப்ரெண்டு இருக்கால்ல, அவளோட சித்தி பொண்ணு, அவளைதான் பார்த்தேன். அதாவது ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு நமக்கு ஃப்ரெண்டு இல்லையா, அதான்.
ஆமா ஆமா ஆமா, அவங்களோட ஃப்ரெண்டு. ஆமா, உன் ஃப்ரெண்டு தமிழ் செல்வி என்ன படிச்சிருக்கு?
அவ எம்காம் வரைக்கும் படிச்சிருக்கா. ஆனா பாவம் இன்னும் வேலையே கிடைக்கலப்பா.
அடடே, அப்படியா? சரி, உன் ஃப்ரெண்டு தமிழ் செல்விக்கு சீக்கிரமே வேலை கிடைக்க என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆமா, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு.
ஓகேப்பா.
சரி சரி, இனிமேலு நான் தான் சமைப்பேன், அதைத்தான் நீ தான் சாப்பிடணும்.
அப்பா, இனிமே நான் எங்க போனாலும் நான் சமைச்சதை நானே சாப்பிட்டு போயிடுறேன். தயவு செஞ்சு நீங்க சமைக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏன் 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 என் சமையலுக்கு என்ன குறைச்சலு? ரொம்ப 3 வயசு பிள்ளையா இருக்கும்போது உன்னை என் கையில கொடுத்துட்டு போய் செட்டா மகராசி. அதுல இருந்து நான் தான் சமைச்சு போட்டிருக்கேன். அத சாப்பிட்டு எடுத்தா நீ இவ்வளோ பெரிய பொண்ணா வளர்ந்துருக்க, ஞாபகத்துல வச்சுக்க.
அப்பா, அதை மறக்க முடியுமாப்பா? எல்லாரும் கல்யாணம் ஆகி மனைவி தவறிட்டா ஒரே மாசத்துல மறுமணம் செஞ்சுக்கிற இந்த காலத்துல தன் மகளுக்காக கல்யாணமே செஞ்சுக்காம என்ன உசுறு குசுரா பாத்துக்கிட்டீங்களே. அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து என்னை வளர்த்து.
சரி சரி சரி, போதும் போதும் போதுமா, என்ன நான் பாத்துக்கிறேன். ஆனா எனக்கு இருக்கிற ஒரே கவலை என்ன தெரியுமா? உன்னை ஒரு நல்ல பையன் கையில பார்த்து கொடுத்துட்டேன்னு வச்சுக்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்க, என் கவலையெல்லாம் தீர்ந்துருமாம்மா.
அப்பா, என்னை வீட்டு விட்டு துரத்தலன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? நான்லாம் உங்களை விட்டு போக மாட்டேன்.
ஆமா, எல்லா பொண்ணுங்களும் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனா கல்யாணம் பண்ணி கொடுத்தோடனே பாரு, இந்த அப்ப சொந்த பந்த எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
அப்பா, என்னப்பா எல்லா பொண்ணுங்களோடயும் என்ன வச்சு பேசுறீங்களா? நான் மத்த பொண்ணுங்க மாதிரி கிடையாது. என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க கிட்ட என் அப்பாவையும் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லி அவங்க சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணமே பண்ணிக்குவேன்.
சரி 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 சரி, விடுமா விடுமா, ஓகே. பேசிக்கிட்டே இருந்தா நேரம் ஆகும், போய் சாப்பிடலாம். ஆமா, கேட்க மறந்துட்டனே, இது என்ன அது கையில?
அப்பா, நான் வர வழியில இந்த பேக் கீழே கிடந்ததுப்பா, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏன் அக்கம் பக்கம் அப்படியே விசாரிச்சு பார்த்துருக்கலாமே.
விசாரிச்சிருக்கலாம்ப்பா, ஆனா இந்த பேக்கு யாருக்கிட்டே தவறான நபர்கிட்ட போயிடக்கூடாதுல்ல. இந்த பேக்ல அவங்க விசிட்டிங் கார்டெல்லாம் இருக்கு, நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு நேரடியாவே கொடுத்துடலாம்ப்பா.
சரி, அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். பாவம், பொருளை தொலைச்சிங்க எங்க தேடிக்கிட்டு இருக்காங்களோ, என்ன பண்றாங்களோ பாவம்.
ம்.
பாப்போம்.
கருணா, அந்த பொண்ணு செத்துட்டா.
ஏய், எந்த பொண்ணுடா?
என்ன கருணா இப்படி கேக்குற? உன் கழுத்துல போட்ட மாலையோட வாசம் மாறுறதுக்குள்ள மறந்துட்டியா?
ஏய் டக்ளஸ், ஊருன்னு இருந்தா எவளாச்சும் ஒருத்தி செத்துக்கிட்டே தான் இருப்பா. இப்ப இதை ஏன்டா என்கிட்ட சொல்ற?
இத உன்கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா அந்த பொண்ணோட புருஷன் நீதான்.
எவ அவ? நாம அனுபவிக்க மறுபடியும் விற்க இதை தவிர நாம கொலை செஞ்சு பழக்கம் இல்லையே.
கருணா, போன 18ஆம் தேதி அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு சொல்லி காட்டுமன்னூர்ல கல்யாணம் முடிச்சோமே, அந்த பொண்ணு ஞாபகம் இருக்கா உனக்கு?
டேய், மறக்க முடியுமாடா? இல்ல மறக்கக்கூடிய பிகராவ அவளைத்தான் வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு அனுபவிச்சுட்டு அவளை வித்துட்டோமே.
என்ன பண்ணல, எல்லாம் பண்ணிட்ட, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? எத்தனை கல்யாணம், எத்தனை பொண்ணு, இதோட நிறுத்திக்கணும் அன்னைக்கே சொன்னேன், நீ கேட்டையா? ஆனா நீ அழகு அனுபவிக்கதான் ஒழிய அதை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்த இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்ட.
டேய் தேவா, அட்வைஸ் பண்ண போதும், நீ அடுத்து நடக்க போறத பத்தி யோசிப்போம்.
வாழ்க்கைன்னு சொல்லி ஒருத்திய கட்டிக்கிட்டு குழந்தை குட்டின்னு நாலு செவத்துக்குள்ள வாழ என்னால முடியாது. வாழும்போதே சந்தோஷமா வாழணும். கவிஞர் கண்ணதாசன் மாதிரி ஒரு கையில மாதுமு இன்னொரு கையில மதுமு இருக்கும் வேலையில என் உயிர் பிரியணும். அது மாதிரி தான் நானும் நினைக்கிறேன்.
கருணா, நீ அப்படி நினைக்கிற, கடவுள் வேற மாதிரி நினைக்கிறாரு.
டேய் டக்ளஸ், என்ன புதிர் போட்டு பேசுற?
கருணா, அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டாலே, அதுக்கு முன்னாடி அவங்க அப்பனுக்கு நம்மளை பத்தி லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துட்டா. அவங்க அப்பன் அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். அத மறந்துடாத.
டேய், வெறும் லெட்டரை வச்சுக்கிட்டு இந்த கர்ணாவை என்ன பண்ண முடியும்?
எதுக்கு நம்ம உஷாரா இருக்கணும். கொஞ்ச நாள் நீ வெளியே வராம இருக்கணும்.
நான் நினைச்சதை முடிப்பவன், முடிக்கிறத நினைப்பவன் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. புரிஞ்சுதா? நான் பணபலத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மாத்திடுவேன். அவன் அவன் ஆட்சியே மாத்துறான். இது என்ன வெறும் ஜுஜிபி மேட்ரு? வெறும் லெட்டரை வச்சுக்கிட்டு என்ன என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி பொண்ணையும் பார்த்ததில்ல, இந்த மாதிரி கிழவனையும் பார்த்ததில்ல. என்ன மாதிரி பணக்கார பசங்களை வளைச்சு ஏமாத்தி பணம் பறிக்க எத்தனையோ கூட்டம். இது மாதிரி வர்றவங்களை அந்த பக்கமா திருப்பி விட்டுருவேன்.
கர்ணா, இத்தனை வருஷமா உன் கூடயே இருக்கான். ஆனா எங்களுக்கு தெரியாம கதை, திரைக்கதை, வசனன்னு தூள் கிளப்புறப்போ உன் கூட போட்டி போட அந்த உலகநாயகனே வந்தாலும் முடியாது.
கர்ணா, அந்த கிழவன் கேசு கீசுன்னு போயிட்டா அப்படியே விட்டு விடவா?
தேவா, நமக்கு முக்கியம் பணம் தான். அத கல்யாணங்கிற பேர்ல அந்த கிழவங்கிட்ட இருந்து மொத்தமா வாங்கிட்டோம். அது எங்க போய் சேர்த்தா என்ன, பொழைச்சா என்ன? தேவா, எதுக்கு அவங்கள நோட் பண்ணுங்க. Okay
okay.
Okay.
நித்யாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பார்க்கு போயிட்டு அப்படியே டூயட்ல கனவு ஆண்ட வேண்டியதான்.
எங்க பார், நான் வெளியில போறேன், வரத்துக்கு லேட் ஆகும், நான் கிளம்புறேன்.
நித்யா, எங்க போற?
பரலோகத்துக்கு.
என்ன நித்யா, பிறந்த நாள் அதுமா இப்படி பேசுற?
நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வெளியில போகும்போது எங்க போற ஏது வரேன்னு எதுவும் கேட்க கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
ஏன் நித்யா, நீ போனதற்கு அப்புறமா கேட்க முடியும்.
என்ன நக்கலா? நான் எங்க வேணாலும் போவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், அது ஏன் இஷ்டம். நீ தேவையில்லாம பேசக்கூடாது, புரியுதா?
நித்யா, நான் தாலி கட்டின புருஷ தெரிஞ்சுக்கோ.
என்ன மிரட்டுறியா? அது உன் வீடு, இது என் வீடு. இங்க நான் சொல்றபடிதான் நீ நடந்துக்கணும். இந்த ஊர் உலகத்துக்கு மட்டும்தான் நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, இந்த வீட்டுல கிடையாது. தேவையில்லாம அதை இதையும் நினைச்சு கனவு கொண்டு பைத்தியம் ஆயிடாத.
நித்யா, ஏன் இப்படி வெறுப்பா பேசுற? முன்னாடியே வேண்டாம்னு சொல்லியிருந்தா நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பேன், நீ வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருப்பல. ஏன் என் சந்தோஷத்தை கெடுக்கிற?
பிரபாகர், அப்ப நீங்க 4 பேர் மதிக்கிற ராஜாவா இருந்தீங்க. ஆனா இப்ப 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத கூஜாவா தானே இருக்கீங்க.
நித்யா, உன்னால தானே நான் பணத்தையும் மானத்தையும் இழந்து உனக்கு தெரியாதா?
என்ன சொன்னீங்க? என்னால பணத்தை நீங்க இழந்தீங்களா? ஒரு பொண்ணு சொகுசா ஆடம்பரமா இருக்கணும்னு ஆசைப்படுறா, இது தப்பா? நான் என் பிறந்த வீட்டுல ஏசி ரூம்லயும் பஞ்சு மெத்தலையும் சொகுசா வாழ்ந்தவ. நான் அதே மாதிரி இங்கேயும் வாழணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? என் ஃப்ரெண்டுக்கு ஈக்குவலா காரு, பங்களா, ஏன் லயன்ஸ் கிளப், எனக்கு பிடிச்ச சாப்பாடு அப்படின்னு லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு இருக்கேன். இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. பொண்டாட்டிக்கு செலவு பண்ணது ரொம்ப தப்புன்னு நீங்க சொல்றீங்க பாத்தியா, இதுதான் தப்பு. உலகத்திலேயே பொண்டாட்டிக்கு செலவு பண்ணதை சொல்லி காட்டின ஒரே ஆள் நீங்க மட்டும்தான்.
அடே பாவி, நான் எப்படி இருந்த உன் பேச்சை கேட்டு இப்படி ஆயிட்ட. ஆடம்பரம் தான் வாழ்க்கைன்னு நினைச்சிருந்தா நினைக்கிற தப்பு இல்ல. ஆனா நீ ஆடம்பரம் அளவு அதிகமா இருந்துட்ட, தெரிஞ்சுக்கோ. அதனாலதான் நான் உன்னால பணத்தை இழந்த.
அப்போ என் பேச்சு கேட்டதுனாலதான் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் வந்துச்சு, அப்படித்தானே? கொட்டின பொண்டாட்டிய நல்லபடியா வாழ வைக்க துப்பு இல்ல, என்னமோ பெரிய இது மாதிரி பேச வந்துட்டீங்க. இப்ப உங்களால நடு தெருவுல நின்னுட்டு இருக்கேன். என்னால இந்த வசதி வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு வர முடியாது. பிளாட்பாரத்தோட உன்னோட சேர்ந்து என்னால குடும்பம் நடத்த முடியாது. அதனாலதான் என் தம்பி வீட்டுக்கு வந்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு? உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? எனக்கு லயன்ஸ் கிளப்புக்கு வேற நேரமாச்சு. நீயும் ஆளும்.
சார் சார்
வாங்க தம்பி. ஆமா, நீங்க யாருன்னு தெரியலையே.
சார், என் பேர் நல்ல சிவம். என்னை யாரும் தெரியலையா?
தம்பி கோவிச்சுக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் ஞாபக மறதி ஜாஸ்தி. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களே, ஞாபகம் வச்சுக்க முடியல. சரி, அதனால என்ன, நீங்களே சொல்லுங்களேன், நீங்க யாரு, என்ன விஷயமே என்ன பார்க்க வந்தீங்க?
சார் சார், என்னை முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தம்பி நல்லா இருக்கு, நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று நல்லா வாழணும், வாழ்க வளமுடன்.
சார், இது என்னோட யோகங்க சார்.
என்ன தம்பி?
இது என்னோட யோகம். உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது என்னோட யோகம் சார்.
சொல்லு தம்பி, என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க?
சார், என்னை மறந்துட்டீங்களா? உங்ககிட்ட மறந்துட்டீங்களான்னு சொல்லி நான் அடி வாங்கியிருக்கேன்.
என்ன அது, எங்கிட்ட அடி வாங்கியிருக்கீங்களா? அப்படின்னா என்னோட மாணவனா நீங்க?
ஆமாங்க சார்.
பலே பலே.
நீங்க ஹோம்ஒர்க் கொடுப்பீங்க, நான் மறந்துட்டேன்னு சொல்லுவேன். நீ சாப்பிட மறந்தியாடான்னு சொல்லி என்னை அடிச்சிருக்கீங்க.
சரி தம்பி, இப்ப என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
சார், நான் நல்லா இருக்கேன். எனக்கு அப்பா அம்மா இல்லை, அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. எனக்கு ஒரு அக்கா, அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ நான் சொந்தமாக ஒரு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன். வீட்டில் இப்போ பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க எனக்கு.
அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சீக்கிரமா கல்யாணம் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்ப என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க சொல்லுங்க.
அது வந்து சார், என்னோட அக்காவுக்கு பிறந்த நாள். ஸோ ஆசையாக ஒரு நெக்லஸ் வாங்கினேன், அது தொலைஞ்சிருச்சு. அதை எடுத்து வச்சிருக்கிறதா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க.
அடாடாடாடாடே, அது நீங்க தானா? போன் பண்ணது என் பொண்ணு தான், நான் தான் பண்ண சொன்னேன். சரி தம்பி, என் பொண்ணு வெளியில போயிருக்கா, வந்துட்டோம், கொஞ்சம் இருங்க. இதானே?
சார் ரொம்ப நன்றி.
சரி சரி, மறுபடியும் தொலைச்சிடாதீங்க.
இந்த உலகத்துல இப்படிப்பட்ட நல்லவர்னா அது எங்க வாத்தியார் மட்டும்தான்.
அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாதுன்னு என் மாணவர்களுக்கே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதைத்தான் நான் என் பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க சார்.
உங்க பொண்ணை கூப்பிடுங்க.
உங்க பொண்ணை கூப்பிடுங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போறேன்.
தம்பி, ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கேன், கொஞ்சம் லேட் ஆகும், இன்னொரு நாளைக்கு வாங்கல.
கண்டிப்பா வர்றேன் சார்.
ஓகே ஓகே ஓகே, போயிட்டோம் போயிட்டோம்.
அப்பா,
மா சத்யா, இந்த தம்பி தான் பொருளை தொலைச்சவரு, இவருக்கு தான் நீ போன் பண்ண.
ஓ
ரொம்ப நன்றிங்க.
இதுல என்ன இருக்கு?
இரு தம்பி, டீ சாப்பிட்டு போலாம்.
இல்லைங்க சார், இன்னொரு நாள் கண்டிப்பா வந்து டீ சாப்பிட்டு போறேன்.
பரவாயில்ல இருங்க, டீ குடிச்சிட்டு போலாம்.
இல்லைங்க பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
சரி தம்பி, பார்த்து போயிட்டோம். மா சத்யா, இந்த பையனை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
அப்பா பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுதுப்பா.
அந்த பையன் என்னுடைய மாணவனுமா, நல்லவனாதான் இருப்பான்.
ஆமாப்பா.
சரி சரி, சாப்பிடுவோம்.
என்ன இது, வீடெல்லாம் கச கசன்னு இருக்கு, உங்க ஒருத்தனையும் காணோம். யோ, எங்க இருக்கீங்க? வாங்கய்யா வெளிய. யோ வாங்கய்யா வெளிய.
யோ நில்லையா? ஆமா, என்னையா இது? என்ன இதுன்னு கேட்டேன்.
இதுவா? இதுதான் கோமண துணி.
ஆமா, கோமண துணியெல்லாம் எதுக்கு இவ்வளவு நேரத்துக்கு இருக்குது?
பகல்ல வேட்டியா கட்டிக்குவோம், நைட்டு கோமா பட்டி குப்பரை படுத்துக்குவோம்.
அப்புறம்
அதுக்காக சிக்கனமா இருக்கணும்ல வாழ்க்கையில, அதுக்கு தான் இது.
அதுக்குன்னு இப்படியாயா? ஆமா,
காமெடி
அது
என்ன அது ஒண்ணுமில்ல, அடிக்கடி வேட்டி துணி தூக்கிக்குது, அதுக்கு தான் விவரமா கட்டியிருக்க. எப்படி
நல்ல விவரமான ஆளுதையா.
எங்களுக்கு தெரியும்ல.
யோ, ரெண்டு பேரும் சரியான ஆளுதையா. ஆமா, வீட்டுக்கு குடி வந்து 10 நாள் ஆச்சு. எங்க வாடகை பணம் அட்வான்ஸ் எங்க? வாடகை பணம் அட்வான்ஸ் எங்கன்னு கேட்டேன்.
என்ன ஊடு கட்டி ஊடுது, பெரிய ஊடு அட்வான்ஸா?
யோ, மரியாதை மரியாதை மரியாதையை பேசி பார்த்தோம்.
என்னடி வீடு வச்சிருக்க? மொட்டை மாடிக்கு போனா வெயில் அடிக்குது, கரண்ட் போனா ஃபேன் ஓட மாட்டேங்குது.
மொட்டை மாடி போனா வெயில் அடிக்காம உங்க ஐயா மேல மழையா பெய்யும்.
அது தெரியல, அவனை கேளு.
யோ, அவங்ககிட்ட என்னங்க வா, நான் சொல்றேன்.
சொல்லு.
ஜன்னலை சாத்தி இது படுத்தா காத்து வர மாட்டேங்குது. சரி, ஊடு உன்னதாவே இருக்கட்டும், அதுக்குன்னு நாலு பக்கம் சுத்தி செவுரு கட்டி வைப்பியா?
கேளு பங்கு, கேளு பங்கு,
சரி, சுவிட்சு போடுற சுவிட்சு இருக்குது, அதுல கரண்ட் வருதா வரலையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கேளு கேளு சொல்லு.
சுச்சிய போட்டு வச்சுட்டு நாக்க வச்சு நக்கி பாரு, அப்ப கரண்ட் வருவா இல்லைன்னு கரெக்டா தெரியும். யோ, இந்த பாரியா, நான் பாக்குறதுக்கு பொம்பளை மாதிரி இருக்கேன். அப்படியே என் பாவடைய தூக்கி கட்டு நாட்டி வச்சுக்கைய 10 ஆம்பளைக்கு சமாதானம் பாத்துக்கோ, மரியாதையா இருந்துக்கோ.
சேலை மட்டும்தானா?
பத்தாமல இருக்கானுங்களா? இறக்கி விடு, நாங்களும் உள்ள வந்து பாக்குறோம்.
இந்த பாரியா, இந்த குசும்பு இந்த லொள்ளு இந்த முள்ளு மாதிரி தானே தானே வேண்டாங்கிறது. ஒழுங்கு மரியாதையா வாடகை பணத்தை கொடுங்க, இல்ல ரெண்டு பேரும் இப்போ பெட்டியை கட்டிட்டு இந்த பக்கமா இப்படியே போங்க.
சரி சரி, கோவப்படாத, கோவப்பட்டாலும் நீ அழகா இருக்கிற. சரி, அட்வான்ஸ் தர வரைக்கும் அவன் சும்மா தான் தொங்க விட்டுட்டு அலையிறான், நீ வேணா அவனை வச்சுக்கோ.
ஆமா ஆமா, என்னையே வச்சுக்கோ.
இவனை வச்சுட்டு நான் என்ன பண்றதுக்கு? இதை தொங்க விட்டுட்டே இவன் நான் பாத்துக்கிட்டே தெரியணுமா கோயிலுக்கு?
ஆமா, இந்த வீட்டை பர்மனண்டா ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ஏய் கருங்குருவி, அதுக்கு இவ்வளவு.
யா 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 யா. இந்த பாருங்கய்யா, நான் கொஞ்சமா உங்க ரெண்டுத்தையும் கோவப்பட்டு பேசிட்டேன். அதெல்லாம் நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதுங்க, சரியா?
ஐயோ வெக்கத்தை பாரு.
ஆமா யோ வந்து கிட்ட நின்னுதான் தொலையா, எத்தனை நேரம் இழுத்து இழுத்து பிடிக்கிறதுக்கு.
நானு
இந்த பாருயா, வந்த அன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சு போச்சு. அதனால உங்களுக்கு மூஞ்ச பாரு, குழந்த மாதிரி ஒரு மூஞ்சி, கள்ளங்கபடம் இல்லாத மனசு, எப்ப பார்த்தால கலகலா கலகலா கலகலான்னு குழந்தை மாதிரி சிரிக்கிற ரெண்டு உள்ளத்தையும் பிரிஞ்சு என்னால இருக்க முடியுமா? வேணாம் ஐயா.
நீ என்னதான் குண்டா குண்டாவா ஐஸ் வச்சாலும் நாங்க உருக மாட்டோம்டி.
என்ன இருந்தாலும் நம்ம மூணு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா? நம்மளுக்குள்ள சண்டை எதுக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா அப்படியே இருந்து போயா.
உனக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லு குயிலு, நான் வந்து செய்யறேன். என்னை மட்டும் கூப்பிடு.
நீ கூப்பிடோன்னு வாய ஆளு சொல்லு, நான் அப்படி வந்து நிப்பேன் பாத்துக்க.
அவசரப்பட்டு வாயை மட்டும் திறந்து அவ ஏதாவது கும்மி அடிச்சிட்டு போயிருவியா.
இந்த பாருயா, நான் பேசினதெல்லாம் இருக்கட்டும், வருத்தப்படாதுங்க. அப்படியே போய் ரெண்டு பேரும் சாப்பிடுவோமா? பசி தாங்க முடியல. பாயா.